கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணம் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது வேங்கைவயல் மலம் குடித்த பிரச்சனையை ஸ்ரீமதி மறைத்தது. வேங்கைவயல் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது நாங்குநேரி சின்னச்சாமியை வெட்டியது வேங்க வயலை மறைச்சது. நாங்குநேரி சின்னச்சாமியை வெட்டிய சம்பவம் பரபரப்பாகி கொண்டிருக்கிற நேரத்தில் தீவட்டிப்பட்டி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அது உச்சக்கட்டத்தில் போராட்டங்கள் பேச்சுவார்த்தை நான் போய் கொண்டிருக்கிற போது இடி ரைடு அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் மீதெல்லாம் விட்டாங்க. அது உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிற போது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை நடத்தினாங்க. அதற்கு முன்னாடி தம்பி தீபக் பாண்டியனை நெல்லையில் போட்டு தள்ளினாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை பயங்கரமாக ஃபீட்டில் போயிட்டுருக்கு, எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த அரசு என்ன செஞ்சிச்சுன்னா வேறு மாதிரியான திசை திருப்பலை வந்து கருணாபுரம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் திணிச்சிச்சு. இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றையும் மறைத்து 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 இந்த அரசு நடத்துகிற நாடகங்களில் இது மிகப்பெரியது. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஊழல்துறை அமைச்சர்கள்லாம் உதார் விட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம். ஒரு பக்கம் நான் அப்படிலாம் பண்ணலை, இன்னும் ஒருத்தர் இங்கே கோமாளித்தனம் ஆடுவதும், இன்னொரு பக்கம் தான் ரவுடித்துறை அமைச்சர் அதெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு இவர் பேசுவதுமாக 888 கோடி பிடிச்ச என்ன ஆறாம், மூவட்டை 24, ரெண்டை நாளையும் கூட்டிங்கன்னா ஆறாம், கரெக்டாக 888 கோடிக்கு கொள்ளையடிச்சிருக்காங்க. இது புதாகரமாக வெடிக்கும் போது மக்கள் அதை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க ஆட்சிக்கு ஆதரவாக இப்படி ஒரு சம்பவம் இப்போ நடந்தது. அதை மறைச்சாச்சுல. இப்போ கோவை படாத பாடாய்பட்டு கொண்டிருக்கிறது 2 நாட்களாக.